ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தவறான முன்னுதாரணம். ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடறலையும் போடலாகாதென்றே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ரோமர் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உலகத்தில் வித்தியாசமான வேலைகள் இருந்தாலும் எளிதான வேலை என்று எதுவும் கிடையாது. சில வேலைகள் உயிரில்லாத பொருட்களுடனும் சில வேலைகள் எண்கள், காசு என்பவைகளுடனும் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். நேரடியாக மனிதர்களுடன் தொடர்புடைய வேலைகளும் உள்ளது. ஆசிரியர், போதகர், விடுதி கண்கணி கண்காணிப்பாளர், பெற்றோராயிருத்தல் போன்ற மனிதர்களோடு ஈடுபாடுள்ள வேலைகள் மிகவும் கடினமானது. மோசே திரள் கூட்டமான ஜனங்கள் மத்தியில் வேலை செய்தார். இவர்களது உபத்திரவம் தாங்க முடியாமல் விரக்தியும் கோபமடைந்த மோசே, இவர்களை பெற்றது நானோ என்றான். எண்ணாகமம் பதினொன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆனால் இப்படிப்பட்ட வேலைகள் மிகவும் கண்ணியமான வேலைகள். மனித மனங்களோடு வேலை செய்து குணங்களை கட்டவும் வாழ்க்கைகளை மாற்றவும் செய்யலாம். தேவையில்லா அறுவை சிகிச்சை, தவறான மருந்து கொடுப்பது, மருத்துவமனையில் செயல் செய்யப்படும் வேறு தவறுகள், சிகிச்சைக்கு சென்ற இடத்தில் வேறு நோய்கள் தொற்றிக்கொள்ளுதல் என்று பல்வேறு காரணங்களினால் லட்சக்கணக்கான மக்கள் வருடந்தோறும் மரிக்கின்றனர். இங்கிலாந்து தேசத்தில் ரானஸ்ட் ஹேவ்லாக் என்ற சிறைச்சாலை கைதிக்கு தவறாக வேறு பிரிவை சார்ந்த இரத்தத்தை செலுத்திவிட்டனர். தவறை கண்டுபிடித்து நிறுத்தி பத்து நிமிடம் கழித்து சரியான இரத்தம் ஏற்றினர். ஆனாலும் அவர் மரித்து விட்டார். அதன் பின்னர் என்ன வழக்கு நடந்தாலும் மருத்துவரின் தவறு அடக்கத்தில் முடிவடையும். கட்டிடம் கட்டுகிறவர்கள் பல தவறுகள் செய்வார்கள். அவர்கள் செய்யும் தவறுகள் அனைத்தும் பூசி மறைக்கப்படும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மிக எளிதில் தவறான முன்னுதாரணங்களை வைத்துவிட வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளன. புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல், பொய் சொல்லுதல், ஏமாற்றுதல், மற்றவர்களை பற்றி எப்பொழுதும் குறை பேசி கொண்டிருத்தல், சண்டையிடுதல், மற்றவர்களை மரியாதை குறைவாக கத்துதல் போன்றவைகளும் இது போன்ற அநேக தவறுகளையும் சிறுவர்கள் முன் செய்துவிட்டு அவற்றை எளிதில் அழித்துவிடவோ மறைத்துவிடவோ முடியாது.
பெரியவர்களும் சில நேரங்களில் பிறர் செய்யும் வெளிப்படையான தவறை பார்த்துவிட்டு அதுபோல் செய்கின்றனர். எனவே சிறுவர்கள் மற்றும் மனிதர்களுடன் இணைந்து வேலை செய்யும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், போதகர்கள் தவறான முன்னுதாரணங்களை தவிர்த்து கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.